ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபக்கிரத ஆண்டு பதினோராவது மாதமான மிக முக்கியமான மாசி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை தேய்பிறை சதுர்த்தியில் வரக்கூடிய மிக முக்கியமான சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பரிகார வழிபாடு தாங்க செய்யணும். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய பேருக்கு சனி பகவானால தான் தொந்தரவு ஏற்பட்டுட்டு இருக்கு. அப்படி தொந்தரவு ஏற்படக்கூடியவங்கெல்லாம் சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில சனி பரிகாரம் வந்து செய்யணும். சனி பரிகாரங்கிறது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாதுங்க, ரொம்ப சிம்பிள். ஸோ சனிக்கிழமை காலையில் நாளை நாள் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போய் அங்கு சனீஸ்வரருக்கு எல் தீபம் போட்டு அவரை வழிபாடு செய்துட்டு வரணும். அப்படி அவருக்கு உகந்த எல் தீபத்தை போட்டு வழிபாடு செய்துட்டு பக்கத்திலே விநாயகர் இருந்தாருன்னா அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வரணும். இது ரெண்டையும் நாளை நாள் செய்யக்கூடிய பட்சத்தில் சனினாலே ஏற்படக்கூடிய தொந்தரவு வந்து நீங்கும். நாளைய இந்த தேய்பிறை சதுர்த்தியில வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனீஸ்வரர் தான். நாளைய இந்த சனிக்கிழமையில நவக்கிரகங்கள் ஒரு நாள் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்த நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் சிறுதூர பயணங்கள் மனதில் மாற்றம் ஏற்படும். உங்களுக்குன்னு ஒரு மாற்றம் வேணும், உங்களுக்குன்னு ஒரு மனதில் புத்துணர்ச்சி வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நாளை நாள் சிறுதூர பயணம் சென்று வரலாம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு நாளை நாள் பயணங்கள் சென்று வரீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனசு லேசாகும். சிறுதூர பயணம்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி காசு செலவு பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போனாலும் அதுவும் ஒரு சிறுதூர பயணம்தான். அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நாளை நாள் செய்யும்போது மன ரீதியாக உங்களுக்கு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக நாளை நாள் அந்த மாதிரி மன ரீதியாக ஹாப்பினஸ் கிடைக்க ட்ரை பண்ணுங்க.
அதே போல் உங்கள் ராசிக்கு புதுவிதமான ஆபரணங்கள் வாங்குறதாக இருந்தால் நாளை நாள் வாங்கி கொள்ளலாம். நாளை நாள் புதுவிதமான ஆபரணங்கள் வாங்குறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளை நாள் புதுவிதமான ஆபரணங்கள் வாங்கி மகிழ்ச்சியில் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மனதளவில் இருந்து வந்த பல குழப்பங்கள் வந்து விலகும். ஸோ மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகிறதுக்கு தான் நான் உங்களை சிறுதூர பயணங்களை சென்று வர சொன்னேன். அதே போல் நாளை நாள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ ஆரோக்கிய ரீதியாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதே போல் கல்வி தொடர்பான விஷயங்களில் கூட ஆர்வம் உண்டாகும். ஸோ கல்வி தொடர்பான விஷயங்களில் நாளை நாள் கவனக்குறைவாக மட்டும் இருக்கக்கூடாது. கல்வி தொடர்பான விஷயங்களில் ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்ட்ரெஸ்டோடு செயல்படணும். வியாபார விருத்திக்கான சூழல் நாளை நாள் அமையும். ஸோ நாளை நாள் அந்த சூழல் அமையும் போதே அந்த சூழலுக்கேற்ப நாளை நாள் செயல்படணும். மொத்தத்தில் அமைதியோடு இருக்க வேண்டிய நாள். ஸோ நாளை நாள் உங்களுக்கு பெருமளவு எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஸோ நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெள்ளை நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஆறு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. ஸோ உங்களுக்கான நிறம் எண் திசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை ஒரு நாளுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் விலகும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் உண்டாகும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருத்தி இருக்கும். மொத்தத்தில் நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை அமையும். ஸோ இந்த சூழ்நிலைக்கேற்ப நாளை ஒரு நாள் தனுசு ராசிக்காரங்க நடந்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியாகும். ஸோ நாளை ஒரு நாள் இந்த சனிக்கிழமை என்ன மாதிரியான பலன் தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக ஷேர் பண்ணதை நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ண இந்த தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலன் அடைங்க. கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இதே போல் மற்ற பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மற்ற ஏனைய பதினோரு ராசிக்காரங்களுக்கும் நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க மீதம் இருக்கக்கூடிய பதினோரு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குவீங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. எழுப்பறியாக இருந்து வந்த தனவரவுகள் கெடுக்கும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி அமைதி உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் விலகும். வழக்குகளில் திடீர் மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை குறையும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடி வரும். நாளை ஒரு நாள் நன்மை நேர்ந்த நாள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லலாம். அடுத்ததாக ரிஷபராசி.
எதிர்பாராத சில நிகழ்வுகளால் மனதில் மாற்றம் ஏற்படும். நீண்டதொரு பயண வாய்ப்பு சாதகமாகும். புதுவிதமான ஆடைகள் வாங்கி மகிழலாம். பத்திர தொடர்பான பணிகளை சற்று விவேகம் வேண்டும். அரசு சார்ந்த விதியங்களில் நாளை நாள் கவனமாக இருக்கணும். மற்றவர்களுடைய தேவையை நிறைவேற்றி வைக்கணும். வேளாண் பணிகளை ஆலோசனை கிடைக்கும். ஆர்வத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். நுணுக்கமான விஷயங்கள் புரிந்து செயல்படணும். வாழ்க்கை துணைவரோடு மனவிட்டு பேசணும். அப்பதான் மகிழ்ச்சி உண்டாகும். நேர்மைக்குண்டான மதிப்பு கிடைக்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களை ஆலோசனை வேண்டும். கற்றல் திறனில் மாற்றம் ஏற்படும். நாளை நாள் தேர்ச்சி இருந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கடகராசி. பயணங்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். மனதில் இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். சகோதரர்களுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். தந்தையுடன் அனுசரித்து நடந்து கொள்ளும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளை விவேகம் வேண்டும். அனுபவத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக சிம்ம ராசி. சுபகாரிய தொடர்பான விஷயங்களை அலைச்சல் ஏற்படும். தனிப்பட்ட விஷயங்களை கவனம் வேண்டும். பலமற்ற பலவீனங்கள் புரிந்து செயல்படணும். பழக்க வழக்கங்களால் ஆதாயம் ஏற்படும். நிர்வாக திறமைகள் வெளிப்படுத்தணும். ஆரோக்கியமற்ற விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. எதிர்பாராத சில தனவரவு கிடைக்கும். மாற்றம் ஏற்படக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து குறையும். வெளிநாடு தொடர்பான பணிகள் ஆர்வம் உண்டாகும். கூட்டாளிகளுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். மறதி தொடர்பான பிரச்சனை குறையும். தடையாக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக துலா ராசி. போட்டி சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வேலையாட்களிடம் அனுசரித்து செல்லணும். தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். இடமாற்றம் தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். பயனற்ற சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல சிந்தித்து செயல்படணும். ஸோ ஓய்வோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. கல்வி தொடர்பான விஷயங்களை கவனம் வேண்டும். நறுமண பொருட்களால் ஆதாயம் உண்டாகும். சிந்தனைகளில் தெளிவு ஏற்படும். நுணுக்கமான விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்யணும். ஆன்மீக தொடர்பான பணிகளில் தெளிவு உண்டாகும். ஸோ மறதிகள் வந்து குறையக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மகர ராசி. நெருக்கமானவர்களிடத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழணும். மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். நண்பர்கள் வழியில் வருமான வாய்ப்பு அமையும். இறை சார்ந்த சிந்தனை வந்து மேம்படும். கணினி துறையில் மேன்மை ஏற்படும். ஸோ உங்கள் ராசிக்கு சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணங்கள் புரிந்து செயல்படணும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கணும். எதிலும் பதட்டமின்றி செயல்படணும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். அலுவலகத்தில் திருப்தியான சூழல் அமையும். ஸோ கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீன ராசி. கடன் தொடர்பான பிரச்சனை குறையும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்களை திடீர் திருப்பம் ஏற்படும். ஆராய்ச்சி தொடர்பான பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். சகோதரர்களிடத்தில் பொறுமையோடு செயல்படணும். உத்தியோக பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஸோ நாளை நாள் வேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலன்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக நான் போடுற மற்ற வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோட மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.